எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பு அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் அந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படி இந்த நாளில் நாம் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது எரேமியா 51வது அதிகாரம் 29வது வசனம். கர்த்தர் நினைத்தவைகள் நிலைக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தர் நினைத்தவைகள் நிலைக்கும். இன்றைக்கு கர்த்தர் உங்களை குறித்து ஒரு நோக்கத்தை வைத்திருப்பார். கர்த்தர் உங்களை குறித்து ஒரு சித்தத்தை வைத்திருப்பார். அது நிலைக்கும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை யோசிக்கலாம், அவருடைய சித்தத்தின்படி தானே பிரதர் நான் எல்லாமே செய்கிறேன், அவர் விருப்பமோ எதுவாக தான் நான் செய்கிறேன், இருந்தாலும் ஏன் எனக்கு போராட்டம், இருந்தாலும் ஏன் எனக்கு இந்த நெருக்கம், ஏன் எனக்கு இந்த தடுமாற்றம் என்னுடைய வாழ்க்கையில் வருகிறது என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் என் ஆண்டவர் என்ன நினைத்திருக்கிறாரோ அது நிலை நிற்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை பிரியமானவர்களே. ஒருவேளை எல்லாம் தலைகீழாக சம்பவித்துக் கொண்டிருக்கலாம், சொன்னது ஒன்று நடப்பது ஒன்றாக இருக்கலாம். ஆனால் வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர், உங்கள் மீது நோக்கம் வைத்தவர் உண்மை உள்ளவர், உங்கள் மீது கண்ணை வைத்து ஆலோசனை கொடுத்தவர் அவர் உண்மை உள்ளவர், உங்களை ஒரு சித்தத்தோடு உருவாக்கினவர் அவர் உண்மை உள்ளவர். நிச்சயமாய் சொல்லுகிறேன், அவருடைய நினைவுகள் நிற்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. உங்களை என்ன நோக்கத்திற்காக அவர் உருவாக்கினாரோ, எந்த நோக்கத்திற்கு உங்களை மேன்மைப்படுத்தியிருக்கிறாரோ, எந்த நோக்கத்திற்காக உங்களை அழைத்திருக்கிறாரோ அதை நிச்சயம் அவர் நிறைவேற்றி உங்களை வாழ வைப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. இது எப்பொழுது இது நிறைவேறும், அவர் நினைத்த நினைவுகள் எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும் என்று சொல்லி நீங்கள் யோசிப்பீர்கள் என்று சொன்னால், கர்த்தர் சொல்லுகிறார். சங்கீதம் 27:14 சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திரு. அவருடைய யோசனை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும் என்று சொன்னால் நீங்களும் நானும் கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழிகளை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாய் சொல்லுகிறேன், நம்முடைய யோசனைகளை அவர் நிறைவேற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார். நிச்சயம் அவர் கனப்படுத்தி மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஊன்ற கட்டுவார், நிலைநிறுத்துவார். நீங்கள் வெட்கப்பட்டு போகவே மாட்டீர்கள். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிறேன் அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும். தயவும் காருண்யம் உம்முடைய பிள்ளைகளை நிலைநிறுத்தட்டும். எல்லா இடுக்கண்களுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய நினைவுகளுடைய வாழ்க்கையில் பூரணமாய் நிறைவேறட்டும் என்று நாங்கள் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுத்தும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன காரியத்தெல்லாம் விரும்பி ஏசப்பா என்று கேட்கிறார்களோ அத்தனையும் கொடுங்கப்பா. வேலை செய்கிற இடத்துல சமாதானத்தை தாங்க, போக்கில் வரத்தில் பாதுகாப்பை தாங்க. எல்லா காரியத்தையும் கர்த்தர் கைக்கூடி வர பண்ணுவீராக. உங்கள் நாமத்தில் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென். God bless you.